எல்லாருக்கும் வணக்கம். KadhalikkaNeramillai Audio Launch இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் டீமாக வந்திருக்கோம். Thank you all for coming. இந்த படம் வந்து எனக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு படம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு ஃபீமேல் டைரக்டர் கூட ஒர்க் பண்ணுறேன். அதுவே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. ஏன்னா ஒரு பர்ஸ்பெக்டிவ், ஒரு அழகான ஒரு சேஞ்சாக இருந்தது எனக்கு பர்ஃபார்மன்ஸில். நான் வந்து இத்தனை நாள் ஒரு மேல் பர்ஸ்பெக்டிவ் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி பண்ணும்போது அவங்க அந்த பார்வை வந்து வேறு மாதிரி இருந்தது. ஸோ என்னுடைய பர்ஃபார்மன்ஸ்லேயும் ஒரு நல்ல சேஞ்ச் தெரிஞ்சுது எனக்கு அவங்க சொன்னதை கேட்டு பண்ணும்போது. I think இன்னும் நிறையா இந்த மாதிரி ஃபீமேல் டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணோம்னு ஆசைப்பட்றேன் நான். அண்ட் கண்டிப்பாக கிருத்திகா உதயநிதி அவங்க வந்து ஒரு மிக சிறந்த ஒரு டைரக்டராக ஃப்யூச்சரில் வருவாங்கன்றது எங்கள் டீமுக்கு தெரியும். கூடிய சீக்கிரம் உங்கள் எல்லாருக்கும் தெரிய போகுது. ஏன்னா அவங்களுடைய ரைட்டிங் ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டாகவும் வித்தியாசமாகவும் டு the பாயிண்ட்டாகவும் இருக்கும். அவங்கள வந்து எழுத விட்டு அப்படியே எழுதிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு க்ரியேட்டிவ் மைண்ட் உள்ளவங்க. ஸோ அவங்க கூட இந்த க்ரியேட்டிவ் ப்ராசஸில் நானும் நித்யா மேனனும் சேர்ந்து வந்து ஒர்க் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். அண்ட் நித்யா அவங்க எல்லாருக்குமே தெரியும், அவங்க வந்து ஒரு பயங்கர ஒரு அசுர நடிப்பு தான். அவங்க ரொம்ப நேச்சுரலாக பண்ணுவாங்க. அது எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ கூட நடிக்கும் போதும் அவங்களுடைய எக்ஸ்ப்ரெஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப ஈஸோட அழகாக பண்ணுறாங்க. ஸோ அவங்களோட ஒர்க் பண்ணதும் ஒரு ரொம்ப அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் கேம் விக் எங்களுடைய சினிமாட்டோகிராஃபர், எக்ஸ்ட்ராடினரி சினிமாட்டோகிராஃபர், அழகை இன்னும் அழகாக காட்டக்கூடிய ஒரு திறமைசாலி அவர். அந்த மாதிரி வந்து நிறைய ஃப்ரேம்ஸ் சொல்லிகிட்டே போகலாம். ஈவன் நீங்கள் சாங் பார்த்துருப்பீங்க. அந்த சாங் வந்து ஒரு 1 or 2 days தான் ஷூட் பண்ணோம். அதுலேயும் அந்த குவாலிட்டி கொடுத்துருக்காரு. அண்ட் அவருடைய ப்ரீவியஸ் ஃபில்மும் நான் பெரிய ஃபேன். ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருப்பார் ஒவ்வொரு படமும். ஸோ இந்த படம் ரெட் ஜெயண்ட் மூவிஸ், அவங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும், பல தடவை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க நல்ல படங்கள் கொடுத்து நமக்கு. இதுவும் ஒரு சிறந்த படமாக வரும்ன்ற பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்குது. And happy birthday to Rahman sir. அவருடைய டே இன்றைக்கி. அதில் நாங்கள் எல்லோரும் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரஹ்மான் சார் வந்து நான் ஆசைப்பட்டது ஒன்று தான், அவரோட ஒரு படம் பண்ணணும்னு 20-22 வருஷம் ஆயிடுச்சு எனக்கு. ஸோ அந்த ஆசைப்பட்டதை வந்துட்டு அவர் கடவுள் வந்துட்டு 4 படமாக வச்சுக்கணும். PS1, PS2, Genie and Engeyum Kadhal, 4 படம் அவர் கூட ஒர்க் பண்ண ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. Is a magician. கூட இருந்து பார்க்கும்போது தெரியும், இல்லாட்டியுமே தெரியும். ஏன்னா அவருடைய ஒர்க் தான் பேசும் அதிகமாக, அவர் கம்மியாக தான் பேசுவார். இந்த படத்துலேயும் அவருடைய ஒர்க் பேசியிருக்கு. அண்ட் இந்த whole team very proud to present Kadhalikka Neramillai to all of you. Thank you.
இல்லை, காரணம்னு ஒன்றும் இல்லைங்க. நான் முதல் தடவை ஃபீமேல் டைரக்டர் கூட ஒர்க் பண்ணுறேன். ஸோ அது Heroine பேர் முதல்ல வரட்டும்னு ஏதோ தோணுச்சு எனக்கு, அவ்வளோதான். அந்த ஒரு அது respect, nothing else. Thank you.
பண்ணி உங்களுக்கு கோவிட் ஏதாவது வந்துடும். ஆமாம். ஓ, that's a lot. தேங்க்யூங்க, thank you so much, thank you.
நீங்கள் Audio Launch so
ஆ, அவங்க கொஸ்டின்ஸ் கேட்க மாட்டாங்களா? அதெல்லாம் இல்லை, சும்மா பேசுறது மட்டும்தானா?
ஏன்னா வினய் வந்து private
Okay. Hi, good, how are you? Good to see you. Happy New Year. வரீங்களா? ஒன்றா பேசலாமா? Right. Welcome everyone, வணக்கம். KadhalikkaNeramillai audio ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம் இது. ரஹ்மான் சார் வந்து என்னோட படம் ஆஃப்டர் ஓகே கண்மணி இது like this is one of those films where நான் வந்து அந்த ஆடியோக்கு ரொம்ப ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அந்த சேம் ஜானரில் இருக்கிற மியூசிக் எனக்கு ரொம்ப என்னோட ஃபேவரட் மியூசிக் ரஹ்மான் சாரோடது. So we are very excited about this. Jayam ரவியோட என்னோட ஃபர்ஸ்ட் படம். நிறையா பேர் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, என்கிட்ட எப்போவுமே கேட்டுட்டு இருந்தாங்க ஜெயம் ரவியோட எப்போ நெக்ஸ்ட் படம் பண்ண போகிறீங்கன்னு. So that has happened and நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா அந்த ஒரு ரொமான்ஸ் அண்ட் லவ் ஜானர் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஜானர். ஸோ அதில் வந்து I felt Ravi and me work really well. எனக்கு ரொம்ப பிடிச்ச, நிஜமாக ஃப்ரம் my heart எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு டீம் இது. கிரு, நான், ரவி மூணு பேரும் ஒரு ரொம்ப சிமிலரான ஒரு டெம்பர்மெண்ட் இருக்கிறவங்க, ரொம்ப பீஸ் வேணும்னு இருக்கிறவங்க, ரொம்ப காமாக இருக்கிறவங்க. ஸோ எனக்கு இந்த ஷூட்டிங் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ரொம்ப பிடிச்ச ஒரு ஷூட்டிங் இது. நான் வந்தால் எனக்கு வெக்கேஷன் மாதிரி எனக்கு இருந்தது. Vinay was there, Yogi Babu was there. நம்ம எல்லாருமே ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஸோ எனக்கு மோர் தேன் எனி திங் இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அவ்வளோ பிடிச்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் என் ஹார்ட்டில் ரொம்ப க்ளோஸாக இருக்கிற ஒரு படம். So hope everyone likes it as well. And yeah.
Ma'am, இந்த திருச்சி சிதம்பரம் சோபனாவுக்கு ஒரு நேஷனல் அவார்டு கிடைச்சது. ஸோ இந்த படத்துக்காக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா?
எந்த அளவுக்கு, ஏன்னா அந்த சோபனா கேரக்டர் இன்ன அளவுக்குமே கொண்டாடுறாங்க. இந்த படத்துல திரும்ப இந்த மாதிரி கொண்டாடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குமா?
டெஃபினட்டாக இருக்கும். ஒரு ஒரு ஜானர் வந்து different different genres are there. So யூஸ்வலாக ஒரு லவ் ஜானர்னால் எல்லோரும் நினைக்கிறது அது வந்து அதுக்கு இட்ஸ் ஈஸின்னு நினைக்கிறாங்க. So it's not exactly what people think is award or something like that. But டெஃபினட்டாக ஓகே கண்மணி எல்லாம் பிடிச்சவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு ட்ரீட்டாக இருக்கும்.
முதல் தடவையா உங்க பேரை போட்டிருக்காங்க. நித்யா மேனனுக்கு அப்புறம் தான் ஹீரோ பேர் வருது. அதை எப்படி ஃபீல் பண்ணீங்க?
I think அது ஒரு ரொம்ப பெரிய ஸ்டேட்மெண்ட் தான். அது ஒரு பியூட்டிஃபுல் திங். அதுக்கு வந்து கிரு லைக் நம்ம ஆஸ் அ உமன் நம்மளுக்கு எப்பவுமே அது அப்படி இருக்கும். ஈவன் ஒரு படத்தில் நம்ம கேரக்டர் வந்து இம்பார்ட்டண்ட் கேரக்டராக இருந்தாலும் எப்போவுமே ஒரு பேட்ரியார்கி எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான், ஃபிலிம் இண்டஸ்ட்ரின்னு இல்லை. பட் அந்த பேட்ரியார்கி இருக்கும், எப்போவுமே நம்ம செகண்ட் தான். So as a woman Kiruthika வந்து as a woman I'm sure அது வந்து நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படி பண்ணுறது. So it is a statement from her and it is definitely a big thing from Jayam Ravi. ஏன்னா அவங்க வந்து அதை வந்து ஓகேன்னு சொல்கிறது கூட அது ஒரு ரொம்ப பெரிய விஷயம். He is been very magnanimous, I think. நிறையா ஒர்க் பண்ணியிருக்கேன் லேடி டைரக்டருக்கு. ஒர்க் வாங்கினதா? ஏன் அவங்க பயங்கர பயங்கர பவர்ஃபுல்லாக அவங்க அப்படி இல்லவே. அவங்க வந்து she is the most, என்ன சொல்கிறது, என்ன, how do you tell about Kiru? She is like, அவங்க ரொம்ப ரொம்ப சாஃப்ட், ரொம்ப காம், ரொம்ப ஈஸி கோயிங். ஸோ அந்த மாதிரி. ஸோ நான் சொன்ன மாதிரி அது ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்து ஜஸ்ட் காமாக ஒர்க் பண்ண மாதிரி தான், ஜாலியாக தான் பண்ணோம்.
மிஷ்கின் சாருக்கு பார்த்து ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் தான் மீட் பண்ணுறேன். அண்ட் அவரோட படம் ட்ரெயின் இப்போ ரிலீஸ் ஆக போகுது. So good luck to him. Story தெரியும், பிரம்மாண்டமாக இருக்குது. பட் இந்த படத்தை பற்றி நான் பேச போகிறேன். ஃபஸ்ட்டு டிரெக்டர் கிருத்திகா அவர்கள் எனக்கு இந்த படத்தில் வர சான்ஸ் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நன்றி. ஏற்க சொன்ன ரொம்ப வித்தியாசமான கேரக்டர்ஸ் இருந்துச்சு. அண்ட் ரெண்டு கேரக்டர்ஸோட சாய்ஸ் கொடுத்தாங்க. நான் இது சூஸ் பண்ணேன். நான் இன்ன வரைக்கும் என் கெரியரில் இந்த மாதிரி ரோல் பண்ணல. I hope you like it. ஒரு ஃபீல் குட் ஃபில்ம் இது. அண்ட் இந்த படத்தோட hero Jayam Ravi and heroine Nithya Menon அவர் கூட நிறைய சீன்ஸ் இருந்துச்சு. We shot in Chennai, அப்புறமா பெங்களூரில் ஷூட் பண்ணோம். ரொம்ப ஜாலி பார்ட்டி. அதுக்கு மேலே Yogi Babu sir and Lal sir, so டீமே ரொம்ப ஜாலியாக ஷூட்டிங் பண்ணாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. அது எனர்ஜி உங்களுக்கு படத்தில் தெரியுது. அண்ட் நேச்சுரலி ARRahman sir கூட ஏதாவது படம் பண்ணல, இன்டெரக்டாக இந்த படத்தில் நான் நடிக்கிறேன் அவர் கூட. So I am working with him. And to the rest of the cast and crew, கேவ்மிக் படத்தோட டிஓபி நம் கூடவே தான் இருந்தாங்க. ரொம்ப ஜாலியான ஆள். And we had a great time shooting the movie. So all the energies to this movie and hope you enjoy the movie. Thank you.
கையில ஆடுனீங்க.
இது எனக்கு யார் கொடுத்தாங்க? கிஃப்ட் கொடுத்தாங்க. So thank you for that. Hi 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 hi.
Sir, படமாகட்டும், நேற்று வந்து அந்த ஐடென்டிட்டி படமாகட்டும், தொடர்ந்து ஒரு ஆன்டகனிஸ்ட் கேரக்டர்லேயே போயிட்டு இருக்கு. இந்த உன்னாலே உன்னாலே படத்துல வர மாதிரி ஒரு லவ் கேரக்டர், இந்த என்றென்றும் புன்னகையில வர மாதிரி ஒரு ஃப்ரெண்டு, இந்த மாதிரி கேரக்டர்லாம் பார்க்கவே முடியறதில்ல. எப்ப அந்த மாதிரி பார்க்கலாம்?
அதுக்காக இந்த படத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட்டு எனக்கு இந்த மாதிரி ரோல்ஸாக வந்துட்டு இருக்கு. ஸோ எனக்கு என்ன ரோல் வந்தாலும் I give my best. So this movie also எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களோட ஆக்செப்டன்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியம். But
உன்னாலே உன்னாலே படத்துக்கு அப்புறம் நீங்க காதலிச்ச ஆள்கள் ஹீரோவா, உங்களை காதலிச்ச ஆண்கள் hero?
no comments. <laughs> Okay, but thank you so much.
மாலை வணக்கம். ரொம்ப அழகான டைட்டில். என் லைஃப்பில் சினிமா கற்றுக் கொடுத்த ஒரு டைட்டில் KadhalikkaNeramillai. Sridhar sir என்னுடைய ஆதர்சமான ஒரு டைரக்டர். அனுபவம் புதுமை வந்து இன்றைக்கி வரைக்கும் அனுபவம் புதுமையாகவே இருக்குது. கிருத்திகா வந்து என் கூட கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து இவ்வளோ படங்களை எடுத்து இந்த மாதிரி ஒரு அழகான டைட்டில் வச்சு அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆக்டர்ஸோட ஒர்க் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Particular Nithya Menen, one of the greatest actress அப்படின்னு சொல்லுவேன் நான். இந்தியாவினுடைய மிக முக்கியமான ஆக்ட்ரஸ்ஸு. இந்த படம் ரொம்ப ரொம்ப அழகான படமாக இருக்கும், ரொம்ப எளிமையான படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். So I'm looking forward to see this movie. இந்த மாலை வந்து இவங்களுக்கு வாழ்த்துறதுக்காக வந்திருக்கேன். பர்டிகுலர் ரகுமான் சார் பார்க்கணுன்ற ஒரு ஆசையில் வந்திருக்கேன். இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, எந்த மேடையிலையுமே பார்த்ததில்லை. அன்றைக்கி வந்து பார்த்தா பெரிய சர்ப்ரைஸு வினய் எல்லாருமே. ஸோ எங்கள் டீம் இது ஆக்சுவலி டேரக்டர்லேருந்து ஆக்டர்ஸ்லேருந்து எல்லாருமே எங்கள் டீமு. வினய் இருந்தானா ரொம்ப சின்சியரான ரோல் தான் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. So I think this is going to be a super duper hit. I wish from my bottom most heart. Thank you so much.